இன்னைக்கு நம்ம அடுத்தடுத்த ரெண்டு குறள்களை பார்க்கலாம். இது ஒன்னோட பொருள் இன்னொன்னுத்துக்கும் சேர்ந்து வர மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு குறளையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். பொருள்ங்கிறது திருவள்ளுவர் என்ன சொல்றார் நம்மளுக்கு? செல்வத்தை தான் சொல்றார் இங்கே. ஓகே, பணம் வச்சுக்கிறத பற்றி சொல்றார். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் விளக்கம் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டாம், அவ்வளோ சிம்பிளான குறள். எங்கே ஒருத்தர்கிட்ட காசு நிறையா இருந்து அவங்களுக்கு வேறு எந்த தகுதியுமே இல்லாட்டா கூட எல்லா தகுதியும் இருக்கிறவங்களுக்கு நடுவில் அந்த காசு மாத்திரம் இருக்கிறவங்கள தனியாக விஐபி மரியாதையோடு நடத்துவாங்க இந்த சொசைட்டியில். நம்ம அதை நிறையவே பார்த்துருக்கோம் இல்லையா? பொருளை பொருள் வேறு எந்த பொருளுமே இல்லாத பொருள் மாத்திரமே வச்சுட்டு இருக்கிறவங்க, வேறு எந்த குவாலிஃபிகேஷனுமே இல்லாமல் வெறும் பணம் மாத்திரமே வச்சுட்டு இருக்கிறவங்கள இந்த சொசைட்டி எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நடத்தும் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம். இது நான் வந்து என்னோடய சர்க்கிள்லேயே நிறைய பார்த்துருக்கேன். என்னோடய கணவர் வந்து பிட்ஸ் பிலானியில் செலக்ட் ஆனார் டுவெல்த்து முடிச்சுட்டு. அப்போது ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஸ்கூல் ரீயூனியனில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன்டா போய் இந்தியன் நேவியில் சேர்ந்துட்ட நீ நீ பேசாமல் பிட்ஸ் பிலானியில் இருந்திருந்தா இத்தனை நேரம் ஆஸ்திரேலியா அமெரிக்கான்னு நல்லா பணம் சம்பாதிச்சிருக்கலாம்டா அப்படின்னு. இவர் வந்து எவ்வளோ பெருமையாக தன்னுடைய இந்தியன் நேவி சர்வீஸை நினைக்கிறாரோ அதுக்கு மாறா அவங்க ஏன் அங்கெல்லாம் இருந்திருந்தா நீ செமையாக காசு பார்த்துருக்கலாம்டா, இங்கே என்னடா மாத சம்பளத்துக்கு இப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்க அப்படிங்கிற மாதிரி இரு அப்படி தான் பார்த்தாங்க. தகுதிகள் இருந்து திறமைகள் இருந்தாலுமே பொருள் இல்லைன்னா பொருள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லாதவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு இல்லைன்னா அப்போது அது வந்து ஒரு சக்ஸஸாக ட்ரீட் பண்ணப்படுறதில்லை இந்த சமூகத்தில்ங்கிறத நான் அப்போ பார்த்து தெரிஞ்சுட்டேன். இதை ஒட்டி நான் ரெண்டாவது குறள் சொல்கிறேன். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. இது இதுவும் நான் நீங்கள் ஒரு ஒருத்தரும் குடும்பத்தில் பார்த்துருக்கவே பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் நானும் பார்த்துருக்கேன். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர். ஒருத்தருக்கு நல்லா காசு இருந்து டப்புன்னு அமுங்கிட்டாக்கா உடன் அந்த காசு இருந்தப்போ இருந்த மரியாதை டக்குன்னு அமுங்கினதுக்கு அப்புறம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இருக்காது. நல்லா காசு இருக்கும்போது அவங்களுடைய தப்புகள் குறைகள் கூட சரி போனால் போது பரவாயில்ல விட்டுறலாம் அப்படின்னு சமாளிச்சுக்கலான்னு தோணும். ஆனால் அவங்களே பணத்துலேருந்து ரொம்ப கம்மியாக இறங்கியாச்சுன்னாக்கா உடனே அவங்களுடைய குறைகள் எல்லாம் பூதாகாரமாக நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது மனித சுபாவம். இது இது தப்பா இது கரெக்டா அப்படிங்கிறதுக்குள்ளே நான் போகல. ஏன்னா சொசைட்டியில் ninety nine point nine percent அப்படித்தான் இருக்காங்க. ஓகே, ஆனால் இதுதான் சுபாவம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதை படிப்பின் படிப்பினையாக எடுத்துட்டு எப்படி இருக்கணுங்கிறது தான் திருக்குறளில் திருவள்ளுவர் கற்றுக் கொடுக்குறார். உடனே அதுக்கு தப்பான குவாலி குவாலிட்டி இல்லையா அந்த மாதிரி மனுஷங்களை விளக்கிட்டு எத்தனை மனுஷங்களை நம்மளால் விளக்க முடியும் சொல்லுங்க. ஸோ இல்லாரை எல்லோரும் எள்ளுவர். கையில் காசு இல்லைன்னா எதுக்கும் உதவாதவன், வேஸ்ட்டு, இவனால் பிரயோஜனமே இல்லை, இவளால் பிரயோஜனமே இல்லை, இப்படித்தான் போகும். அதே சமயம் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. காசு இருக்குன்னாலே அவன் காசை கொடுத்து உதவுறானோ இல்லையோ, அவன்கிட்ட காசு இருக்குது, அவள்கிட்ட காசு இருக்குது அப்படிங்கிறதே அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷனாக பார்க்கப்பட்டு அவங்களுக்கு அங்கே சிறப்பு நடக்கும். இதுதான் உலக நியதி அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை பற்றி நன்னா படித்து திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கார். ரெண்டாயிரம் வருஷமாகவும் நம்ம புரிஞ்சுக்காம அதே மிஸ்டேக்கே பண்ணுறோம் இல்லையா? வணக்கம்.